அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி Writer pari இருக்கார் இல்லையா, அவர் வந்து ரொம்ப நாள் கழித்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, மகாநதி என்னாச்சு, கிச்சன்லேயே வந்து இருக்கிறாங்க காவேரி, எப்போ வந்து வெளியில் வருவாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் அவரை ட்ராக். அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, ஜூன் மாதத்து வரை வந்து நான் வந்து என்னோடய வேலையில் முடிச்சு கொடுத்துட்டேன், ஜூன் மாதத்துக்கு வர முடிச்சிருக்கு, அதுக்கப்புறம் வந்து தான் நான் எழுதுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ ஜூன் மாதம் ஃபுல்லாக அவர் வந்து முடிச்சிருக்காரு. இப்போ மே நடக்குது, அது இந்த இப்போ நடக்கிற ஸ்டோரியெல்லாம் அவர் ஒரு மாதத்துக்கு முன்னாடி எழுதிட்டாரு அப்படிங்கிறதான். அதுக்கப்புறமா வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்து தான் பார்க்கணும். ஆனால் இப்போ வந்து நடக்கிறது எல்லாமே வந்து நான் எழுதி முடித்தது, இதுக்கு வந்து எப்படி பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லி தெரியல. பதில் சொல்லியிருக்காரு, ஆனால் அழகாக வந்து சொல்லியிருக்காரு. அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்திருக்கு அப்படிங்கிறதான். இப்போ ஜூன் மாதத்து வரை இவர் எழுதியிருக்கார் இல்லையா, இதுக்கப்புறமா வந்து இவர் எழுத போகிறது வந்து விஜய் காவேரிக்கானதாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ கா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கா விஜய் காவேரி மட்டும் இருந்தாங்க இல்லையா, அதில் வந்து கொண்டு வந்தது எல்லாமே இவரோட பங்கு அதிகம் இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இது முடிஞ்சதுக்கு அப்புறமா ஜூன் மாதத்துக்கு ஃபுல்லாக, ஜூன் மாதம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட மே மே மாதம், அதாவது ஜூன் ஜூலை வரை வந்து நடக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. இவங்களோட லைட் ரைட்டிங்கு அது நான் அதுக்கப்புறமா நமக்கு இன்னி ஒரு மாதம் ரெண்டு மாதத்து வரை இந்த இவரோட இவர் எழுதுனது நமக்கு வரும். அடுத்த டைமில் தான் வந்து புதுசாக அவர் எழுதி கொடுப்பாரு அப்படிங்கிறது. அது எந்த அதை பற்றி தான் அவர் வந்து நிறைய சொல்லியிருக்காரு. நிறைய அவர் வந்து ரொம்ப நாள் ஆச்சு இவர் இந்த மாதிரி வந்து நம்மக்கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப நாள் ரொம்ப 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 நாள் ஆச்சு, நம்ம மிஸ் பண்ணோம் அப்படிங்கிறதான் அவரை வந்து நிறைய அவர்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணால் நிறைய வந்து சொல்வார் அப்படிங்கிறத நம்மளை அவரை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம கேட்குறதுக்கு கரெக்டாக வந்து பதில் சொல்லுவார். ரொம்ப நல்லா ஹாப்பியாக வந்து பேசுவார் அப்படிங்கிறதான் நம்மளோட pari sir இல்லையா. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து சொல்லியிருக்காங்க. கமெண்ட் செக்ஷனில் வந்து கேட்குற பதிலை வந்து அழகாக வந்து அவரை வந்து சொல்லியிருக்காங்க. கேள்வியை வந்து நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நம்மளோட விஜய் காவேரிக்கு அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் இன்ப அதிர்ச்சியாக சர்ப்ரைஸாக வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பார்ப்போம் சரிங்களா. அவ்வளோ ஒரு இதாக வந்து நம்மளோட pari sir வந்து அதை கொண்டு போயிருக்காங்க சரிங்களா. மக்களை கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து என்னோடய சேனலை வந்து ஃபாலோ பண்ணணும். ஏன் அப்படின்னா வந்து நான் வந்து ரெண்டு மூணு நாளாக வந்து வீடியோ போட முடியலங்க, கொஞ்சம் பிஸியாகவே இருந்துட்டேன். சாரி, மன்னிச்சுக்கோங்க. என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வீடியோவில் நான் சொல்லிகிட்ருக்கேன். என்ன திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து அவ்வளோ முக்கியமானவங்க நமக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்மளோட வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சி பார்க்குறாங்க. அதுக்கு நம்ம அவங்க பார்க்குறாங்களே அப்படின்னு இல்லாமல் நம்ம வந்து போடாமல் விட்டுட்டோம். அது முக்கியமான வேலைனால தான் என்னால் போட முடியல, சாரிங்க. ஆனால் இனிமேல் கண்டினியூஸாக நம்ம வந்து வீடியோ போடுறோம், அதுக்கான வேலைகள் பண்ணிகிட்ருக்கேன் நான். வீடியோ நிறைய இருக்குங்க, ரெண்டு மூணு நாளாக வீடியோ போடவே இல்லையா, அது வீடியோ கையில் நிறைய இருக்குது, நான் வந்து உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்கேன் சரிங்களா. நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சரிங்களா. நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு எல்லாமே. ஆனால் pari sir இப்போ வந்து டிஸ்கஸ் பண்ணி பேசுனது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
இன்னும் நிறைய அவர்கிட்ட இருந்து இருக்குது, அவர் நிறைய சொல்லுவார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. ஏன் அப்படின்னா அடுத்து ஃபயரு ஃபைட்டு அந்த மாதிரி இருக்குல்ல, டைலாக்ஸ்லாம் வந்து ஒரு சில இடங்களில் கொஞ்சம் நல்லா கொண்டு வருவார். அவர் டைலாக் ரைட்ரு தானே, டைலாக் மட்டும் அந்தந்த இடத்துல பஞ்சு போடுறவர். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து அந்த நிறைய விஷயங்கள் கொண்டு வருவார் அப்படின்றதான். இப்போ வந்து காவேரி வந்து கிச்சன்லேயே இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந் ஆனால் கி காவேரி கிச்சன்லேயே இருக்கிற காவேரி வந்து வெளியில் வருவாங்க அப்படிங்கிறது தான் நம்ம எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக அதுக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. கண்டிப்பாக வந்து நிச்சயமாக வந்துடுவாங்க வெளியில் அப்படிங்கிறதான். மக்களை கண்டிப்பாக வந்து உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். நிச்சயமாக சொல்லுங்கள், சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே மக்களே, நல்லா இருக்குது. நம்மளோட பாரி சார் வந்து பேசுகிற விஷயங்கள் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குங்க. எல்லாமே நமக்கு பார்க்குற மாதிரி இருக்குது. எல்லாமே லைக் பண்ணுறோம், அவ்வளோதான். சூப்பர்.